அனைவருக்கும் online school-க்கு வரவேற்கிறேன். இன்று நாம் பார்க்கக்கூடியது எதை பற்றி அப்படின்னா, மரங்களும் அந்த மரத்தை நட்டு வளர்ப்பதால் ஏற்படக்கூடிய பயன்களும். அதை பற்றின விளக்கத்தை புறப்பொருள் வெண்பா மாலை என்ற நூலின் ஆசிரியர் ஐயனார் இதனார் அவர் விளக்குகிறார். அதாவது அவர் இருக்கக்கூடிய அந்த புறப்பொருள் வெண்பா மாலை நூலில் சங்க காலத்தில் குறிப்பிடப்பட்ட 5 வகையான நிலங்கள் இருக்குது. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அங்கே இருக்கக்கூடிய மரங்களை பற்றி அவர் குறிப்பிடுகிறார் ஐயனார் இதனார். இப்போ குறிஞ்சி மலையும் மலை சார்ந்த இடமும் மைவரை உலகம். அங்கு இருக்கக்கூடிய மரங்கள் எதெல்லாம் அப்படின்னா சந்தனம், தேக்கு, அகில், அசோகு, நாகம், மூங்கில். அதே போல் முல்லை காடும் காடு சார்ந்த காடுகளாக இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய மரங்கள் கொன்றை, காயா, குருந்தம். மருத நில மரங்கள் வயலும் வயல் சார்ந்த இடத்துல இருக்கக்கூடிய மரங்கள் எதெல்லாம்னா காஞ்சி, வஞ்சி, மருதம். நெய்தல் நில மரங்கள், நெய்தல்னா கடலும் கடல் சார்ந்த இடம், கண்டல், புன்னை, ஞாழல். பாலை மணலும் மணல் சார்ந்த இடம், அங்கு இருக்கக்கூடிய மரங்கள் உளிஞை, மாலை, ஓமை, இருப்பை. அங்கெல்லாம் அவர் வகை வகையாக பிரிக்கிறாரு நம்ம ஐயனாரினார். அதே போல் தொல்காப்பியம் கூறும் தொல்காப்பியர் கூறக்கூடிய மரங்களோட எண்ணிக்கை 52 வகையான மரங்களை அவர் குறிப்பிடுகிறார். சங்ககால இலக்கியங்கள் கூறக்கூடிய மரங்கள் 207. சங்கம் மருவிய கால மரங்களின் மொத்த எண்ணிக்கை 185. பக்தி இலக்கிய கால மரங்களின் எண்ணிக்கை 238. இத்தனை வகை மரங்கள் நம்மக்கிட்ட இருந்தது. அதே போல் தொல்காப்பியத்தில் எகின் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய மரம் தான் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய புளிய மரம். அதே போல் 19ஆம் நூற்றாண்டில் திருவாங்கூர் மன்னர் தென்னாப்பிரிக்காவிலிருந்து கொண்டு வந்த மரம் தான் மரவள்ளிக்கிழங்கு என்னும் ஏர்லக்கிழங்கு, குச்சி கிழங்கு. அவர் அந்த மரம் அப்படின்னு நினச்சி கொண்டு வந்தது கிழங்கா மாறிடுச்சு. இப்போ நாம் உணவு வகையாக உட்கொள்கிறோம்ல, அந்த இதுதான் ஏர்லக்கிழங்கு, மரவள்ளி கிழங்கு. இந்த மரவள்ளி கிழங்குல 8 வகைகள் இருக்குது. அது ஒரு பேர் ஆண்மரவன், கரியல பொரியன், கருத்த கவியன், நறுமுட்டன், சுந்தர வெள்ளை, கோயிலு வெள்ளை, கையால் சாடி என்று பல பெயர்கள் இருக்கிறது. இப்போ இந்த மரங்கள் பயன்களை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், மரங்கள் நமக்கு எவ்வளவோ நன்மை தருது. நிழல் தருது, கனி தருகிறது, காய் தருகிறது. அதன் மூலம் நமக்கு உயிர் வளி என்று அழைக்கப்படக்கூடிய ஆக்சிஜன் கிடைக்கிறது. இந்த மரம் குறிப்பிட்ட காலங்களில் நமக்கு நம்ம இதில் பார்த்திங்கன்னா புவி வெப்பமயமடைவதால் அதிகமான இதுக்கு காடுகள் அழிக்கப்படுகிறது. மழை புவி வெப்பமயமடைவதால் பருவநிலை மாறுபாடு ஏற்படுகிறது. இதெல்லாம் தவிர்ப்பதற்கு மரங்களை நாம் வளர்ப்போம்.
இந்த மரங்களை வளர்ப்பதனால் நமக்கு என்ன நன்மை அப்படின்னு சொன்னால், நம்ம புவியினுடைய தன்மை மாறாது. மேலும் நம்ம அழகாக வாழலாம். நான் இப்போ கொஞ்ச நாளாக வீடியோ போட முடியாததுக்கு காரணம், எனக்கு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் வேலை கிடைச்சதுனால, அங்கே நான் பணியாற்றுவதனால எனக்கு வேலை கொடுத்துருக்குறாங்க. அந்த வேலை என்ன அப்படின்னா, மரம் நடுறது தான் என்னுடைய முக்கியமான பணி. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியது மான்கள் வந்து தண்ணி அருந்துவதற்காக, காட்டு விலங்குகள் வந்து தண்ணி அருந்துவதற்காக இருக்கக்கூடிய இடம். இந்த அழகான இடம் பாருங்கள். இங்கே தான் வந்து அனைத்து விலங்குகளும் இது போல் நிறைய எங்கள் ஏரியாவில் இருக்குது, காடுகளில் இருக்குது. மரங்கள் கோடை காலத்தில் வந்து தண்ணீர் குடிச்சிட்டு போகும். பார்க்குறதுக்கே அது அழகாக இருக்கும். எனக்கு ஃபாரஸ்ட்டில் வேலை கிடைச்சது ஒரு மிக்க ஒரு சந்தோஷமான விஷயம். அதே போல் மரங்கள் பார்த்திங்கன்னா காட்டில் வந்து நல்ல வளரக்கூடிய இயல்பு அங்கே இருக்குது. சித்தோசன நிலை இயல்பாகவே அங்கே இருக்கிறது. அந்த சித்தோசன நிலை வந்து காடுகளில் இயற்கையாகவே அந்த சித்தோசன நிலை இருக்கிறதுனால மரங்கள் செழித்து வளருது. ஆனால் நாம் இருக்கக்கூடிய வசிப்பிட இடங்களில் இல்லை. அதுக்கு காரணம் அந்த சித்தோசன நிலை, குளிர்ச்சியான நிலை இல்லை. அதை உருவாக்கணும் அப்படின்னா நாமளாகவே நீர் ஊற்றி அதை வளர்க்கணும். அந்த மரத்தை வளர்க்கும்போது நமக்கு ஒரு மனமகிழ்ச்சி கிடைக்கிறது. மேலும் இந்த புவிக்கும் ஒரு நன்மை செய்வதாக அமைகிறது. இப்போது மரத்தோட தத்துவங்களை பற்றி பார்ப்போம். புவியின் விசையை எதிர்த்து வளரும் அனைத்து மரமும் வெற்றியை எவ்வாறு பொறுமையோடு பெறுவது என்பதை மரம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. தன்னை வெட்டுபவனுக்கும் நிழல் தருகிறது மரம். நீர், காற்று, நிழல், பழம் அனைத்தும் பிற உயிர்களுக்கு தரும் சுயநலமில்லாத ஓர் உயிர் மரம். மரம் மனிதனை பார்த்து கவலையும் வேதனையும் அடைகிறது. எதற்காக என்றால், இந்த மனிதன் பணத்திற்காக தன் இளமை, சந்தோஷம், நிம்மதி, ஆரோக்கியம் இழந்து எனக்கும் நன்றி இல்லாமல் அப்பணத்தால் தனக்கும் பலனில்லாமல் வாழ்கிறானே என்று அந்த மரம் வேதனையும் கவலையும் அடைகிறது. எனவே மக்களே, மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், மகிழ்ச்சியாய் வாழ்வோம். மரம்தான் அனைத்திற்கும் ஆதாரம். அந்த மரத்திலிருந்தே நமக்கு அனைத்தும் கிடைக்கின்றன. பழங்கள், தானியங்கள், கிழங்குகள், சத்தான உணவுப் பொருள்கள் கிடைக்கின்றன. இம்மரத்தை நாம் காடுகளைப் போன்று நம் நாட்டிலும் வீட்டிலும் வளர்ப்போம். நம் பருவ நிலையை எதிர்கொள்ள இது நமக்கு பயன்படுகிறது. எனவே மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம்.
நான் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறதுனால கிட்டத்தட்ட 17,000 மரக்கன்றுகள் ஹைவேஸில் நட்டுட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் 17,000 மரக்கன்றுகள் நட்டு முடித்து இப்போ 5000 மரக்கன்றுகளை நட்டுக்கிட்டு இருக்கிறோம். பாருங்கள், ஜேசிபி எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்னு. ஹைவேஸில் ரெண்டு பக்கமும் நான்கு இரண்டு, இந்த பக்கம் இரண்டு மரம், அந்த பக்கம் இரண்டு மரம் நாங்கள் குழியை போட்டு மரம் நடுறோம். அந்த மரம் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கூண்டு மாட்டுறோம். இந்த பணிகளை என்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. நான் தனியாக இருந்து இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். கிட்டத்தட்ட 17,000 மரங்கள் நட்டாச்சு. இப்போ அடுத்த 5000 மரங்களுக்கு பணி நடந்துக்கிட்டு இருக்குது. பாருங்கள், குழி எவ்வளோ அழகாக தோண்டி 2 அடி 2 அடி பள்ளத்தில் குழி தோண்டுறோம். 10 மீட்ரு 10 மீட்ரு இடைவெளியில் குழி தோண்டுறோம். குழி தோண்டி மரங்கள் அந்த ஹைவேஸில் ரெண்டு பக்கமும் நீங்கள் பார்க்கலாம், மரம் நட்டுக்கிட்டே இருக்கிறோம். இதுக்கு தண்ணி மரம் நட்டு கூண்டு மாட்டுறோம். ஏன்னா ஆடு மாடுகளோட தாக்குதல் இல்லாமல் இருக்கிறதுக்காக கூண்டு மாற்றி எப்போதுமே நாங்கள் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கிறோம் மரங்கள் நடுறதுக்காக. இதே போல் உங்கள் வீட்லேயும் மரங்களை நடுங்க. மரம் நடுறதுனால தமிழக அரசு வந்து கிரீன் தமிழக அரசு பசுமை திட்டம் அப்படிங்கிறத தொடங்கி இந்த தமிழக வனத்துறைக்கிட்ட அந்த ப்ராஜெக்ட் கொடுத்துருக்குறாங்க. அதை தான் நாங்கள் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எவ்வளவு அழகாக எல்லா ரோடுக்கு ரெண்டு பக்கமும் நாங்கள் துளை போட்டு மரங்களை நடுறோம். இந்த மரங்கள் வளர்ப்பதனால எனக்கு ஒரு நிம்மதி கிடைக்கிறது. இந்த பணியை நான் விரும்பி செய்கிறேன். எவ்வளோ வெயிலாக இருந்தாலும் சரி, நான் இந்த பணியை நான் விரும்பி பண்ணுறேன். காரணம், இந்த வேலை செய்கிறது, இது வேலைன்னு சொல்லாமல் ஒரு சேவையாகவே செய்கிறேன். இது எனக்கு மனமகிழ்ச்சி இருக்குது. காரணம், எதிர்காலத்தில் இது உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் அப்படிங்கிறதுக்காக. அதனால் நீங்களும் மரம் வளருங்க, நாட்டுக்கு நல்லது செய்யலாம். வாங்க.